வணக்கம் வியோம்பேதா அஸ்ட்ராலஜி நெக்ஸஸ் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம் இது சந்திர ராசியை அடிப்படையாகக் கொண்டு கிரகங்களின் இயக்கங்களை மனதில் கொண்டு தயாரிக்கப்பட்ட மே இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாதம் கும்ப ராசிக்கான ஜோதிட பார்வை தனிஷ்டா மூன்றாம் மற்றும் நான்காம் பாதங்கள் சதயம் போரட்டாதி ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் இந்த பார்வையை கவனமாக கேட்கலாம் கும்ப ராசி புதுமை சமூக நலன் மற்றும் அறிவாற்றல் ஆகிய குணங்களை பிரதிபலிக்கிறது இந்த மாதத்தில் இந்த தன்மைகள் உங்கள் வாழ்க்கையின் பல துறைகளிலும் வெளிப்படும் ஏழாம் தேதி அன்று புதன் மீனம் ராசியில் இருந்து மேஷ ராசிக்கு நுழைகிறார் தொழில் மற்றும் பண விவகாரங்களில் புதிய யோசனைகள் தோன்றும் மே பதினைந்து தேதி வரை புதன் பின்வாங்கும் இயக்கத்தில் இருப்பதால் முக்கிய முடிவுகளில் நிதானம் அவசியம் பதினான்கு தேதி அன்று குரு ரிஷப ராசியில் இருந்து மிதன பெயர்ச்சி அடைகிறார் இந்த மாற்றம் தொழிலில் முன்னேற்றம் மற்றும் பழைய தடைகள் விலகுதல் ஆகியவற்றைக் வரும் குடும்ப உறவுகளில் வளர்ச்சி ஏற்படும் பதினைந்து தேதி அன்று சூரியன் மேஷ ராசியில் இருந்து ரிஷப ராசிக்கு செல்கிறார் இது ஆரோக்கியத்தில் கவனமும் வேலைத்தளத்தில் அங்கீகாரமும் உருவாக்கும் சிறு உடல் பிரச்சனைகள் ஏற்பட்டால் உடனடியாக கவனம் செலுத்துங்கள் பதினெட்டு தேதி அன்று ராகு மீனம் ராசியில் இருந்து கும்ப ராசிக்கு நகர்கிறார் கேது கன்னி ராசியில் இருந்து சிம்ம ராசிக்கு செல்கிறார் இந்த மாற்றம் ஆழ்மன சிந்தனைகளில் தெளிவையும் பழைய பழக்கங்களில் இருந்து விடுபடும் சூழலையும் உருவாக்கும் ராகுவின் தாக்கம் சமூக வட்டாரங்களில் புதிய தொடர்புகளை ஏற்படுத்தும் ஆனால் திடீர் முடிவுகள் மற்றும் உறவுகளில் பதற்றம் ஏற்படலாம் நிதானமாக செயல்படுங்கள் இருபத்தி மூன்று தேதி அன்று புதன் ரிஷப ராசிக்கு நகர்கிறார் இது சொத்து மற்றும் குடும்ப விவகாரங்களில் தெளிவான முடிவுகளை எடுக்க உதவும் நிலுவைத் தொகை அல்லது முதலீட்டு லாபம் கிடைக்கும் முப்பத்து ஒன்று தேதி அன்று சுக்கிரன் மீனம் ராசியில் இருந்து மேஷ ராசிக்கு நுழைகிறார் இது உறவுகளில் புதிய ஆர்வத்தை உருவாக்கும் திருமணம் ஆகாதவர்களுக்கு சமூக வட்டாரங்கள் மூலம் புதிய தொடர்புகள் உருவாக வாய்ப்பு உள்ளது தொழிலில் மே மாதத்தின் தொடக்கத்தில் உங்கள் படைப்பாற்றல் பாராட்டப்படும் பதினான்கு தேதி பிறகு குருவின் பெயர்ச்சி காரணமாக புதிய பொறுப்புகள் அல்லது வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்கும் வணிகர்கள் புதிய கூட்டாளிகளுடன் சேர்ந்து செயல்படுவது லாபம் தரும் நிதி நிலைப்பாடு இருக்கும் இருபத்தி மூன்று தேதி பிறகு செலவுகள் அதிகரிக்கலாம் புதிய கடன் வாங்குதல் தவிர்க்கப்பட வேண்டும் உறவுகளில் குடும்ப உறுப்பினர்களுடன் நல்லிணக்கம் நிலவும் துணைவருடன் நேரத்தை செலவிடுவது உறவை பலப்படுத்தும் பதினெட்டு தேதி பிறகு சிறிய கருத்து வேறுபாடுகள் தோன்றினால் பொறுமையாக இருங்கள் ஆரோக்கியத்தில் மன அழுத்தம் மற்றும் ஜீரணப் பிரச்சினைகள் ஏற்படலாம் யோகா தியானம் மற்றும் சீரான உணவு முக்கியம் காலை உணவை தவறவிடாமல் எச்சரிக்கையாக இருங்கள் ஆன்மீக ஆதரவுக்காக ஓம் ஸ்ரீ சனீஸ்வராய நம என்ற மந்திரத்தை தினமும் நூற்றி எட்டு முறை ஜபிக்கலாம் சனிக்கிழமைகளில் சாம்பல் அல்லது நீல நிற உடைகள் அணிவது நல்லது கருப்பு எள் அல்லது இரும்பு பொருட்கள் தானம் செய்யலாம் பன்னிரண்டு தேதி அன்று பூர்ணமி விஷ்ணு கோவிலில் பால் அபிஷேகம் செய்வது மன அமைதிக்கு உதவும் இருபத்தாறு தேதி அன்று அமாவாசை தண்ணீர் விடும் வழிபாடு பூர்வீகர்களுக்கு நன்மை தரும் ஏழு பதினான்கு இருபத்தி மூன்று முப்பத்து ஒன்று ஆகிய தேதிகள் புதிய தொடக்கங்களுக்கு ஏற்றவை ஆறு பதினொன்று பதினெட்டு இருபத்து ஐந்து ஆகிய தேதிகளில் முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கலாம் இந்த மாதம் உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றம் உறவுகளில் இனிமை உங்கள் வாழ்வில் அமைதி தெளிவு மற்றும் ஒத்திசைவு நிலவ வாழ்த்துகிறோம் இந்த மாத கிரக இயக்கங்களை நம்பிக்கையுடன் மனதில் உறுதியுடன் அணுகினால் நல்ல பலன்கள் உங்களை நோக்கி வரும் விண்மீன்கள் பேசட்டும் கிரகங்கள் வழிகாட்டட்டும் காலம் இணங்கட்டும் வியோம்பேதா அஸ்ட்ராலஜி நெக்ஸஸ் நிகழ்ச்சியில் இணைந்ததற்கு நன்றி அடுத்த சந்திப்பில் மீண்டும் காணலாம்